ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, இன்றைக்கி ட்ரெண்டிங் ஃபேஸ் பேக் இதுதான். உளுந்து மட்டும்தான், உளுந்து பச்சை பால், அவ்வளோதான். உளுந்து எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் அதில் வந்து பசும்பால் பசும்பால் தான் ஊற்றணும், பாக்கெட் பால் வேண்டாம். பசும்பால் கொஞ்சம், பச்சை பால், பாக்கெட் பாலும் ஊற்றிக்கலாம். பட் நான் பசும்பால் அதுன்னா பசும்பால்னால் இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட்ஸ் நல்லாயிருக்கும். ஓகே, ஸோ பசும்பால் ஊற வச்சு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு காலையில் எடுத்திருக்கேன். இதை அப்படியே மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். சும்மா ஒரு மூணு ஸ்பூனாக ரெண்டு ரெண்டு ஸ்பூன் தான் ஊற வச்சேன் நான். அதில் ஒரு தக்காளியை போட்டுக்கலாம். அப்படியே ரெண்டாக கட் பண்ணி ரெண்டு பீஸ் மட்டும் நான் எனக்கு மட்டும், என் பிள்ளைக்கு எனக்கு மட்டும். தம்பி ரொம்ப டர்ன் ஆகிட்டான், அவனுக்காக தான். ஒரு ஸ்பூன் ஹனி ஊற்றிக்கலாம். நாலு நாலாக கட் பண்ண தக்காளியில் ரெண்டு பீஸ் தான் போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் உளுந்துக்கு ரெண்டு ஸ்பூன் தக்காளி பீஸு, ஒரு ஸ்பூன் தேன், ஒரு கொஞ்சம் பச்சை பால். நல்லா ஊறி போயிட்டு இல்லையா அந்த பால், ஸோ இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்து அரைச்சிட்டா சும்மா வழு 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 வழுன்னு இருக்கணும். அது அரைச்சி அப்படியே இப்படி கையில் எடுத்தோம்னா சும்மா மைதாவை கரைச்சி கையில் எடுத்த மாதிரி இருக்கணும். சும்மா வழ வழ வழன்னு அங்கே பார்த்தீங்களா, நல்லா வழ வழன்னு வழுக்கிட்டு ஓடும், அப்படியே சூப்பராக இருக்கும் இது. இதை அப்படியே எடுத்து அப்படியே ஃபேஸில் அப்ளை பண்ணி பாருங்களேன். நான் அந்த பவுலில் ஊற்றிருக்கேன்ல, அதை வந்துட்டு நான் எடுக்கவே இல்லை. அது வெறும் மூடியில் இருக்கிறதும் மிக்சி ஜார் மூடியிலையும் மிக்சி ஜாரில் இருக்கிற அந்த இதையும் தான் தேய்ச்சேன். இன்றைக்கி பேலன்ஸை எடுத்து வச்சுருக்கேன். தம்பி ஃபுட்பால் போயிட்டு வந்தான், அவனுக்கும் கொஞ்சம் தேய்ச்சி விட்டேன். சூப்பராக இருந்தது அவன் மூஞ்சி. கொஞ்சம் கொஞ்ச நேரத்துலேயே நல்லா ஒரு பத்து நிமிஷம் தான் ஊற வச்சு குளித்தான், நல்லா ஆயிட்டான் அவன். அவன் நல்லா டர்ன்லாம் போயிருந்தது. ஸோ நான் இதை நல்லா கழுத்து, கை, கால் எங்கே பார்த்தாலும் தேய்ச்சேன். தேய்ச்சிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் எந்த பேக்காக இருந்தாலும் பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் கொஞ்சம் காய வச்சாதான் நல்லாயிருக்கும் ஃபேஸை. இதில் என்ன எல்லாமே சூப்பரான என்ன சொல்கிறது, நல்லா அந்த உளுந்து அந்த தேனெல்லாம் வந்து ஃபேஸை வந்துட்டு நல்லா மாய்ஸ்சரைஸ், நல்லா அந்த அந்த இதை வச்சுருக்கும். நிஜமாக என் பிள்ளையோடது செம்ம ஃபேஸ் வந்து கொஞ்ச நேரத்தில் பத்து நிமிஷம் தான் வச்சுருந்தான், குளிச்சுட்டு வந்தான். நல்ல எஃபெக்ட். கலர் ஃபுல்லாகவே அவன் நார்மல் கலருக்கே வந்துட்டான். என்னன்னு தெரியல, ஒரு மாசமாகவே அவன் கண்ணக்கரேர்னு இருந்தான். அந்த கழுத்து ஃபேஸ் மட்டும் அவனுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ அன்றைக்கி தேய்ச்சி விட்டா நல்லா இருந்தது. ஸோ அவனுக்கு தேய்ச்சி விட்டு குளிப்பாட்டினதுக்கு அப்புறம் தான் நான் தேய்ச்சிக்கிட்டேன். ரொம்ப இழைச்சிட்டேன் வேற இல்லையா, நான் வெயிட் லாஸ் பண்ணதுனால ஸ்கின்னெல்லாம் வந்து கருக்கழிச்சு போன மாதிரி ஆயிட்டு. ஸோ அதனால் வந்துட்டு காது உள்ளெல்லாம் தேய்ச்சிடாதீங்க, சும்மா அந்த மடலில் நான் தேய்க்கிறேன். அந்த இடம் இருக்கு இல்லையா, அந்த க சின்ன கழுத்துக்கும் கீழே அந்த இடம் தான் நம்ம ஏஜ் ஆனால் தெரிகிற ஃபஸ்ட் இடம் சுருக்கம் வந்து. அதுவும் அந்த கண்ணுக்கிட்ட அந்த அந்த கண்ணுக்கு பக்கத்தில் அந்த இடமும் தான். ஸோ அந்த இடத்துல நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. என்ன ஃபேஸ் பேக் போட்டாலும் சரி, நம்ம அந்த கழுத்துக்கும் கீழேயும் தவங்கட்டைக்கும் கீழேயும் அந்த கண்ணு பக்கத்துலையும் தேய்க்கணும். அங்கே தான் வந்து வயசான தோற்றம் சிக் டக்குன்னு வர்றது அதுதான். ஸோ முடியலெல்லாம் பட்டால் பரவாயில்லை, ஏன்னா அதில் உளுந்து பால் தேன் இதெல்லாம் தான் இருக்குது, எதுவும் செய்யாது, நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லா ஒரு வாட்டி தேய்ச்சி விட்டுட்டு கொஞ்சம் ட்ரை ஆன உடனே இன்னொரு ஒரு வாட்டி மேலே ஒரு கோட்டிங் கொடுங்க, சூப்பராக இருக்கும். நான் அந்த கொஞ்சம் சொட்டையிலலாம் தேய்க்கிறேன் உளுந்துங்கிறதுனால நல்லா முடி வந்தாலும் சரி, ஒரு பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் வரையும் நான் வச்சுருக்கேன். ஓகே, ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். சும்மா அப்படியே கையெல்லாம் தேய்ச்சேன் நான், அதையும் சும்மா அப்படியே எடுக்கிறேன். கொஞ்சம் தாராளமாகவே தேய்ச்சேன். நல்லா வழு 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 வழுன்னு இருந்துச்சு, அழகாக இருந்தது. நான் ஒரு கை மட்டும் தேய்ச்சிட்டு உங்களுக்கு கொஞ்சம் சும்மா ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் காட்டுறேன் பாருங்களேன். இப்போ தேய்க்கிறேன் இல்லையா, இதையே தான் அப்படியே வாஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்களேன். இது அப்படியே சும்மா மேலே மேல் நோக்கி நல்லா தேய்ச்சிட்டு ஜஸ்ட்டு தேய்ச்சேன். இது பேலன்ஸ் இருக்குது, நான் நாளைக்கு நாளான்னைக்கு ரெண்டு நாளைக்கு தேய்ச்சிக்கலான்னு வச்சுருக்கேன். ஜஸ்ட் அப்படியே கழுவிட்டு காட்டுறேன் பாருங்களேன். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆய ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆயிருக்கு. இந்த கையில் தேய்ச்சேன் இல்லையா, அந்த டைமிங் தான். அப்படியே கொஞ்சம் அப்படியே இப்போ வந்து ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிடுச்சு. ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா ஸ்கின் அப்படியே டைட்டாக இருக்குது, காஞ்சு போய் அப்படியே அந்த அந்த வயசான ஸ்கின் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அந்த அவ்வளோ உடம்புல வந்து அவ்வளோ இருக்குது, அவ்வளோவும் அப்படியே உள்ளே ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணி காஞ்சு போய் இந்த மாதிரி இருக்குது. நான் லிப்பில் எல்லாமே தேய்ப்பேன் தான், அது பார்க்க அப்படி இருக்குல்ல. குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் லிப்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். லிப்பு காது மடல் எங்கே பார்த்தாலும் தேவை. பார்த்தீங்களா எப்படி இருக்குது. இது அப்படியே லைட்டாக தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா தேய்ச்சிட்டு ஒரு காட்டன் கிளாத்து வச்சு, நார்லாம் போடாதீங்க, ஜஸ்ட் ஒரு கைக்குட்டை ஒரு காட்டன் கிளாத்து நல்லா உரமானதை எடுத்து தே ஊற ஊறினதுக்கப்புறம் தேய்ச்சிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்துட்டு இப்படி தான் இருக்குது, நல்லாயிருக்கு பாருங்கள். கலர் செம்ம கலருப்பா, நிஜமாக அப்படியே டேர்ன் எல்லாம் போயிடுச்சு. Thank you so much. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள். Thank you.